தாவீதும் கோலியாத்தும். தேவனின் தாசனாகிய தாவீது சிறுவனாக இருந்தபோது நடந்த ஒரு நிகழ்வை கதையோடு காட்சியாக காட்டப் போகின்றோம். கவனத்துடன் கேட்டு காட்சியினை கண்டு மகிழுங்கள். இஸ்ரவேலனாகிய தாவீது என்பவன் யூதாவிலுள்ள பெத்லகேம் ஊரானாகிய ஈசாயிக்கு மகனாக இருந்தான். அவனுக்கு மூத்தவர்களாக 7 சகோதரர்கள் இருந்தார்கள். அவர்களுள் 3 மூத்த குமாரர் சவுல் ராஜாவின் படையில் யுத்த வீரர்களாய் பணிபுரிந்தார்கள். தாவீதோ சிறியவனாக இருந்தபடியால் தனது தந்தையின் கொஞ்ச ஆடுகளை மேய்த்து வந்தான். சிங்கமும் கரடியும் தாவீதின் ஆட்டு மந்தையை தாக்க வந்த பொழுது அவற்றின் தாடியை பிடித்து அடித்து கொன்று போடுவான். இறைவனது ஆசீர்வாதம் அவனுக்கு இருந்தது. பெலிஸ்தர்கள் கூடி இஸ்ரவேலர்களுக்கு எதிராக யுத்தம் செய்ய வந்தார்கள். இஸ்ரவேலரின் மன்னனாகிய சவுல் தனது படைகளுடன் அவர்களை எதிர்கொள்ள தயாரானார். அந்த வேளையிலே தாவீதின் தந்தை தாவீதை அழைத்து, உன் சகோதரருக்கு வறுத்த பயற்றையும் 10 அப்பங்களையும் எடுத்துக்கொண்டு போய் போர்க்களத்திலே பாளையம் இறங்கியிருக்கிற உன் சகோதரருக்கு கொடுத்துவிட்டு அவர்களை நலமாக இருக்கிறார்களா என்று பார்த்து வா என அனுப்பி வைத்தார்.
தந்தையின் சொல்லிற்கு கீழ்ப்படிந்து தாவீது போர்க்களம் போனான். அவன் போர்க்களத்தை அடைந்த போது இஸ்ரவேலின் படையினர் பயத்துடனும் பரபரப்புடனும் இருந்தனர். காரணம், காத் ஊரானாகிய ராட்சத மனிதன் கோலியாத் பெலிஸ்தர்களுக்காக போர் புரிய வந்திருந்தான். அவன் நன்று வளர்ந்தவனாகவும் உடல் பருத்தவனாகவும் பலத்திலே பெருத்தவனாகவும் இருந்தான். கோலியாத் இஸ்ரவேல் படையினை பார்த்து, ஓ சவுலின் சேவகர்களே, உங்களில் ஒருவனை தெரிவு செய்து என்னுடன் போர் புரிய அனுப்புங்கள். அவன் என்னோட யுத்தம் செய்து என்னை கொன்று போடுவானானால் என் இனத்தார் உங்களுக்கு வேலைக்காரராயிருப்பார்கள். நான் உங்கள் வீரனை கொன்று போட்டால் நீங்கள் எங்களுக்கு வேலைக்காரர்களாக இருக்க வேண்டும். புரிகிறதா? சீக்கிரம் என்னோடு போர் புரிய உங்களில் ஒருவனை அனுப்புங்கள் என்று உரக்க குரல் கொடுத்து கத்திக் கொண்டிருந்தான். சவுல் மன்னனின் இஸ்ரவேல் படையினரோ கோலியாத்தின் உயரத்தையும் அவனது உடல் பலத்தையும் கண்டு அவனுடன் போரிட பயந்து அவனுடன் யார் சண்டை போடுவது என்று தெரியாமல் புலம்பிக் கொண்டிருந்தார்கள். நிலைமையை புரிந்த தாவீது சவுல் மன்னனிடம் ஓடிச் சென்று, மன்னா, நான் அவனை எதிர்த்து போரிடுகிறேன் என்றான். அதற்கு சவுல், நீ சிறியவனாய் இருக்கிறாய், அவன் ஒரு ராட்சதனாய் இருக்கிறான், உன்னால் எப்படி அவனை ஜெயிக்க முடியும் என்று கேட்டார். அதற்கு தாவீது, நான் கரடிகளையும் சிங்கங்களையுமே சாகடித்திருக்கிறேன். சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் என்னை தப்புவித்த இறைவன் இந்த பெலிஸ்தனுடைய கைக்கும் தப்புவிப்பார் என்றான். அப்பொழுது சவுல் தாவீதை பார்த்து, போ, இறைவன் உன்னுடனே கூட இருப்பாராக என்றார். தாவீதிற்கு சவுலின் போர்க்கவசங்களையும் உடைகளையும் அணிவித்தார்கள். சவுலின் வாளை அரையிலே கட்டிக்கொண்டு தாவீது நடந்து பார்த்தான். அவனுக்கு அவை பழக்கம் இல்லாததால் மிகவும் சிரமப்பட்டான். ஆகவே அவற்றை கழட்டி போட்டான்.
மந்தை மேய்க்கும் தடியையும் கையிலே எடுத்துக்கொண்டு 5 கூழாம் கற்களையும் தெரிந்து எடுத்து பையிலே போட்டுக்கொண்டு கையிலே கவனோடு கோலியாத்தை நோக்கி போனான். தாவீதின் வருகையைக் கண்ட கோலியாத் ஏளனமாகச் சிரித்தான். தடி கொண்டு என்னுடன் நீ சண்டையிட நான் என்ன நாயா என்று கேலி பேசினான். தாவீதோ சிறிதும் பயப்படாமல் பையில் இருந்த கூழாம் கற்களில் ஒன்றை எடுத்து அதை கவனில் வைத்து கோலியாத்தின் தலைக்கு குறி பார்த்து விட்டெறிந்தான். சுழன்று பறந்து வேகமாக வந்த அந்த கல் கோலியாத்தின் நெற்றியிலே பட்டு ஆழ பதிந்தது. மலை போல் இருந்த கோலியாத்து மயக்கமுற்று மரம்போல் சரிந்து விழுந்தான். கூடி நின்ற படைவீரர்கள் பார்ப்பது நிஜமா என்று வியந்தனர். தன் வசம் வாள் இல்லாததால் தாவீது கோலியாத்தின் வாளை எடுத்து அவனை கொன்று போட்டான். இதை கண்ட பெலிஸ்தர்கள் பயந்து இவர்களுடன் இறைவன் இருக்கிறார் என்று உணர்ந்து போர்க்களத்தை விட்டு திரும்பியோட ஆரம்பித்தனர். தாவீது கோலியாத்தை கொன்று சவுலின் படைக்கு வெற்றி கொடுத்தான். இறைவன் எப்பொழுதுமே தாவீதுடனும் தனது ஜனங்களாகிய இஸ்ரவேலருடனும் வாசம் பண்ணினார்.
இந்த நாடகத்தில் நடித்தவர்கள் ரெஷோ நியூமன், கவிப்ரியா மணியம், காவியா மணியம், ஆகாஷ் ஃபேலிக்ஸ்ராஜ், ஷெரோன் ரவீந்திரன், ஆதி அண்டன், ஜூலியன் ஜீவகுமார், டெல்சன் ஜெயபால், யஸ்மின் வின்சன், அனோயன் மனோகரன், கவிஷ்கன் மணியம். இதை நெருப்படுத்தியவர் பெமுகா ஃபேலிக்ஸ்ராஜ்.
வெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதி மனமே. வெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதி மனமே. இன்னும் வெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதி மனமே. சர்வத்தையும் படைத்தாண்ட சர்வ வல்லவர், சர்வத்தையும் படைத்தாண்ட சர்வ வல்லவர். இங்கு தாழ்மையுள்ள தாய்மடியில் தலை சாய்க்கலானார். இங்கு தாழ்மையுள்ள தாய்மடியில் தலை சாய்க்கலானார். குளிரும் பனியும் கொட்டிலிலே, கோமகனும் தொட்டிலிலே. ஆரீரோ ஆரீரோ ஆரிராரோ, ஆராரோ ஆராரோ ஆரிராரோ. தூங்கு தூங்கு பாலானி, தூங்கு தூங்கு பாலானி. சிங்காசனம் வீற்றிருக்கும் தேவமைந்தனா, சிங்காசனம் வீற்றிருக்கும் தேவமைந்தனா. இங்கு பங்கமுற்ற பசுந்தொட்டிலில் படுத்திருக்கிறார். இங்கு பங்கமுற்ற பசுந்தொட்டிலில் படுத்திருக்கிறார். இன்னும் வெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதி மனமே. குளிரும் பனியும் கொட்டிலிலே, கோமகனும் தொட்டிலிலே. ஆரீரோ ஆரீரோ ஆரிராரோ, ஆராரோ ஆராரோ ஆரிராரோ. தூங்கு தூங்கு பாலானி, தூங்கு தூங்கு பாலானி.
இவ்வளவாய் அன்பு வைத்த எம்பெருமானை, இவ்வளவாய் அன்பு வைத்த எம்பெருமானை நாம் எண்ணமுடன் போய் துதிக்க ஏகிடுவோமே, நாம் எண்ணமுடன் போய் துதிக்க ஏகிடுவோமே. வெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதி மனமே. குளிரும் பனியும் கொட்டிலிலே கோமகனும் தொட்டிலிலே ஆரீரோ ஆரீரோ ஆரிராரோ ஆராரோ ஆராரோ ஆரிராரோ. தூங்கு தூங்கு பாலானி, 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 தூங்கு தூங்கு பாலானி.
பாலக இயேசுவை தாலாட்டி உறங்க வைத்தவர்கள் மேரி எமிலினா, பமிலிஷா வரதராஜன், அனுஷா கனகராஜா, அஜோனா யோகானந்தம், ஷியானா ஜெயபால், லோரா ரவீந்திரன். இதை நெருப்படுத்தியவர் திருமதி கிளியோ ரவீந்திரன். உலகில் அவருக்கு உகந்தோர்க்கு அமைதி உண்டாகுக என்னும் மையப் பொருளுக்கு அமைந்து கொண்டிருக்கும் நிகழ்ச்சிகளில் அடுத்து வருவது கிறிஸ்து பிறப்பை பற்றி பாடியே உங்களை மகிழ்விக்க இந்த மேடையில் சுவேல்சன் ஜார்ஜ் கிங், ஆரோன் ஆண்டன், திரு யோன்சன் பெர்னாந்து முத்து, ரஜித் யோகானந்தம், அஜித் யோகானந்தம், பிரியந்தன் ஸ்ரீகாந்தன். இந்த நிகழ்ச்சியை தயாரித்து நெருப்படுத்தி வழங்கியவர் திரு யோன்சன் பெர்னாந்து முத்து.
ஏய், இப்படியே அண்ணன் நட போட்டா சந்தைக்கு எப்ப போய் சேர்றது? உச்சி வெயில் வந்துடும். ஓடுற ராஜா. ஆமா. ஆமா, கிழக்கு வான வெளுக்குது பாரு, உனக்கு வாசல் திறக்குது பாரு. இளைச்சவங்க வாழ்க்கையிலே இருட்டும் கூட விலகும் பாரு. கிழக்கு வான வெளுக்குது பாரு, உனக்கு வாசல் திறக்குது பாரு. இளைச்சவங்க வாழ்க்கையிலே இருட்டும் கூட விலகும் பாரு.
ஏழையாக பிறந்ததாலே இத்து போக தேவையில்லை, ஏழையாக பிறந்ததாலே இத்து போக தேவையில்லை. ஏழையின் வாக்கியந்தான் ஏசு சொன்ன வாக்கியந்தான். கிழக்கு வானவளுக்குது பாரு, உனக்கு வாசல் திறக்குது பாரு. இளைச்சவங்க வாழ்க்கையிலே இருட்டும் கூட விலகும் பாரு.
மனுமகன் கிறிஸ்து மனிதனாக இந்த பூமியில் பிறந்தார். எப்படி பிறந்தார்? ஏன் பிறந்தார்?
ஒரு ஒளியினூடாக வானோர் படைத்திரள் தோன்றினார்கள். வானதூதர் அவர்களை நோக்கி, அஞ்சாதீர்கள், இதோ மக்களுக்கெல்லாம் மாபெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கின்றேன். இன்று தாவீதின் ஊரில் உங்களுக்காக மீட்பர் பிறந்துள்ளார். அவரே ஆண்டவராகிய மெசியா. மாட்டுத் தொழுவத்தில் குழந்தை ஒன்றினை துணிகளில் பொதிந்து வைக்கோல் தொட்டிலில் கிடத்தியிருப்பதை காண்பீர்கள். இதுவே உங்களுக்கு அறிகுறியாகும் என்றார். உடனே எல்லாரும் சேர்ந்து மாட்டுக்குடில் தேடி சென்றார்கள்.
ஏழ்மையின்னா பாட்டாள்.